வணக்கம் நண்பர்களே, மற்றொரு கலந்துரையாடலில் இணைந்து கொள்கின்றேன். இது ஒரு துக்ககரமான நிகழ்வு. நேற்று மாலை கரூர் மாவட்டத்தில் இடம்பெற்ற சன நெரிசலில் நாற்பது பேர் வரை மரணத்தை தழுவி இருக்கின்றார்கள். பெண்கள், சிறுவர்கள், குழந்தைகள் உட்பட. இந்த சன நெரிசல்கள், அதனால் ஏற்படுகின்ற இழப்புகள் இது ஒன்றும் முதற் தடவை அல்ல. இவ்வாறான சம்பவங்கள் உலகின் வெவ்வேறு பாகங்கள்ல நடந்திருக்குது. குறிப்பாக அண்மையில கூட பிரித்தானியாவில இது தொடர்பில் ஒரு சட்டம் கூட இயற்றப்பட்டிருக்கின்றது. ஹில்ஸ்பரோ லோ என்ற பெயரில் ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இதற்கு காரணம் என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு லிவர்பூல் மாநிலத்திலே இடம்பெற்ற உதைபந்தாட்ட விளையாட்டின் போது லிவர்பூல் அணியும் நோர்த்தம்ப்டன் அணியும் மோதிக்கொண்டதில் இந்த உதைபந்தாட்டத்தை பார்ப்பதற்கு குழுமி இருந்த இடத்துல ஒரு நெரிசல் ஏற்பட்டு தொண்ணூற்றி ஏழு பேர் மரணத்தை தழுவி இருந்தனர். அது இந்த ஒரு தொடர்ச்சியாக இந்த கரூர் நிகழ்வுகள் இடம்பெற்ற பொழுது எனக்கு முதலில் ஞாபகத்துக்கு வந்தது இந்த லிவர்பூல் ட்ராஜடி. அதனுடைய இந்த உலகத்தின் வெவ்வேறு பாகங்களில் நடக்கிற பிரச்சனைகளையும் வச்சுக்கொண்டு தான் இந்த விஷயத்தை ஒரு விரிவாக பார்க்கணும். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் ஏற்பாடு செய்த இந்த கூட்டத்துல தான் இந்த நிகழ்வு நடந்திருக்கின்றது. ஒரு சினிமா நடிகர் ஒரு அரசியலுக்கு வாரதுன்றது தமிழ்நாட்டை பொறுத்தளவு இது முதல் தடவை அல்ல. தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் பெரும்பாலும் ஏதோ ஒரு வகையில சினிமாவோட தொடர்பட்டவர்களாகவே இருந்திருக்கின்றார்கள். அந்த வகையில விஜய் சினிமா துறையில இருந்து அரசியலுக்குள்ள வாரது ஆச்சரியமான விஷயமும் அல்ல. விஜய் ஒரு ஒரு கதாநாயகனாக நீண்ட காலம் மிக பிரபல்யமானவராகவும் இருந்ததால அவரை பார்ப்பதற்கான இந்த மக்கள் கூட்டம் இவ்வளவு வரும் என்றதை விஜயும் தமிழக வெற்றி கழகம் அறிந்திருக்கும், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அப்படி இருக்கின்ற போது இவ்வாறான நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்கின்ற அவர்கள் அதை மிக திட்டமிட்ட வகையில ஏற்பாடு செய்திருக்க வேண்டும். அவை இதுக்கு ஏற்கனவே பல கூட்டங்கள் மூன்றாவது வாரமாக இது நடந்தது. அதுக்கு முதலும் ரெண்டு வாரமாக கூட்டங்கள் நடந்திருக்கு. அந்த கூட்டங்கள்லையும் நெரிசல்கள் ஏற்பட்டிருக்கிறது. சிலர் மயக்கமுற்றெல்லாம் விழுந்திருக்கிறார்கள். ஆனால் அது ஒரு உயிர் ஆபத்து ஏற்படுத்துகின்ற அளவுக்கு சென்றிருக்கவில்லை. ஆனால் நேற்றைய கூட்டம், கரூரில் இடம்பெற்ற கூட்டம், விஜய் வந்து ஒரு சில நிமிடங்கள் கதைக்கிறதுக்கு முதலே, அதாவது விஜய் வர முதலே அங்கு நெரிசல் கூடி மக்கள் மயக்கமுற்று மருத்துவமனைக்கு கொண்டு செல்கின்ற நிலைமைகள் ஏற்பட்டு விட்டது. இது வந்து இவ்வாறான சம்பவங்கள் வருகின்ற பொழுது இதனை தவிர்ப்பதற்கான ஒரு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்ட பின் தான் இவ்வாறான ஆயிரக்கணக்கான மக்களை கொண்ட கூட்டங்கள் ஒழுங்குமைக்கப்பட வேண்டும். அந்த வகையில தமிழக அரசுக்கும் தமிழக காவல்துறைக்கும் ஒரு பொறுப்பு இருக்குது. இவ்வாறான கூட்டங்கள் நடைபெறுகின்ற பொழுது கூட்டங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய மக்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு தமிழக காவல்துறைக்கு இருக்கு. அந்த விஷயத்துல இந்த கூட்டங்கள் பாதுகாப்பாக நடப்பதற்கான ஏற்பாடுகளை கூட்டத்தை ஒழுங்கு செய்தவர்களும் காவல்துறையினரும் கடைபிடித்தார்களா என்றது பல முக்கியமானது. ஏன்னால் இவ்வாறான ஆயிரக்கணக்கான மக்கள் வார ஒரு கூடுற இடத்துல மக்கள் இவ்வாறு தான் நடந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்க முடியாது. அது ஒரு ஒடுக்கமான சாலை பகுதியில இந்த கூட்டம் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசல்ல தான் இது நடக்குது. அப்ப விஜய் வந்து பேச துவங்குகின்ற பொழுதே அவர் சொல்றார், யாராவது மயங்கி இருக்கிறார், ஒரு பிள்ளையோட மயங்கி விழுந்துட்டு தான் நினைக்கிறேன், அந்த பிள்ளைக்கு இவர் தண்ணி போத்துல கொடுக்குறார். அந்த கூட்டத்திலையும் விஜயின் கண் முன்னுக்கு தான் அதுக்கு அவருக்கு அருகில தான் இது நடக்குதான். அவருக்கு அந்த முழு விஷயமும் தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பாதிக்கப்பட்டவர்களை ஆம்புலன்ஸ் வந்து ஏற்றி கொண்டு போறதுக்கு ஒரு முப்பது நிமிஷம் எடுத்திருக்குது என்றால் அவ்வளவு சன நெரிசலுக்குள்ள அது வாரது, ஆம்புலன்ஸ் வாரதுன்றது அவ்வளவு இலகுவான விடயம் அல்ல. அப்ப இதையெல்லாம் கொண்டு சென்று முதல்ல ஒன்று ரெண்டு என்று சொல்லப்பட்டது. அப்படியே கூடி ஒரு சில மணி நேரங்களிலேயே நாற்பது பேர் வரை வந்திருக்கலாம் என்ற அச்சத்துக்கு அது அது வந்திருக்கின்றது. அதுக்கு அதை விட இன்னும் அறுபது பேர் வரை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அப்ப இது சம்பந்தமான நாங்கள் பார்க்கின்ற பொழுது கரூருக்கு போறதுக்கு வருவதற்கு முன்னர் நாமக்கல்லில் ஒரு கூட்டத்தில் உரையாற்ற ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது நினைக்கிறேன். அந்த கூட்டம் வந்து விடிய காலையில எட்டு நாற்பதுக்கோ எட்டு முப்பதுக்கு நடக்க வேண்டிய கூட்டம், கரூர்ல நடக்க வேண்டிய கூட்டம் வந்து பின்னேரம் மாலை மூன்று மணிக்கு நடந்திருக்க வேண்டும். ஆனால் விஜய் சென்னையில இருந்து வெளிக்கிடைக்குள்ளேயே எட்டு முப்பது ஆகிவிட்டது. அவர் அந்த நேரம் நாமக்கல்ல இருந்திருக்க வேண்டும். ஆனால் ஒன்பது முப்பதுக்கு அவர் திருச்சி விமான நிலையம் வந்து திருச்சி விமான நிலையத்திலிருந்து வாகன அணியாக அவர் நாமக்கல் செல்கின்ற பொழுதே மதியத்துக்கு மேலாகிவிட்டது. அதற்கு பிறகு நாமக்கல்ல உரையாற்றி முடிச்சு அவர் கரூருக்கு வருகின்ற பொழுது நேரம் ஏழு மணியை அண்மித்து விட்டது. நீண்ட நேரமாக மக்கள் காத்து கொண்டிருந்திருக்கிறார்கள். அந்த நேரம் அவர்களுக்கு குறிப்பிட்ட மத்தியாலங்கள்ல அந்த வெயில்ல அவர்களுக்கு தண்ணீர் உணவுகள் கிடைத்திருக்கிற வாய்ப்புகள் குறைவாகத்தான் இருந்திருக்கும். அப்ப அதோட சேர்ந்து அவர்கள் ஏற்கனவே களைத்து நலிந்த நிலையில இருக்கிற அந்த அந்த நேரத்துலதான் விஜய் அந்த இடத்துக்கு வர்றார் என்றவுடனே அந்த நெரிசலும் ஏற்பட ஆரம்பிக்குது. அந்த நெரிசல்ல தான் இந்த உயிரிழப்புகள் ஒருவருக்கு மேல் ஒருவர் விழுந்து அவர்கள் ஆக கீழே விழுந்தவர்கள் மூச்சையற்று மரணத்தை தழுவ வேண்டி வந்திருக்குது. அப்ப இதையே நாங்கள் எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு லிவர்பூல்ல ஹில்ஸ்பரோ பகுதியில் இடம்பெற்றதை பார்த்தால் உதைப்பந்தாட்டம் ஆரம்பிப்பதற்கு முன் அதற்கு அருகில் போடப்பட்ட அந்த உதைப்பந்தாட்ட வீரர்கள் விளையாடுவதற்கான அந்த மைதானத்தை சுற்றி போடப்பட்ட அந்த வேலியோடு பலர் நின்று பார்ப்பதற்கான ஒழுங்குகள் செய்யப்பட்டிருந்தது. அந்த கூட்டம் வந்து அதை நோக்கித்தான் தள்ளப்படுது. அதுவும் கிட்டத்தட்ட மாலை மூன்று மணிக்கு ஆரம்பிக்கப்பட வேண்டிய உதைப்பந்தாட்ட நிகழ்ச்சி கிட்டத்தட்ட மாலை ரெண்டு முப்பதுக்கே மிக திரளான மக்கள் அங்க குவிஞ்சிட்டார்கள். அந்த நின்று பார்க்கின்ற பகுதியிலும் மக்கள் இந்த தொகை கூடிக்கொண்டே போகுது. இந்த கட்டத்துல போலீசார் வேறு வழிகளையும் திறந்து விட்டு மக்களை உள்ளுக்கு வரவிட்டிருக்கிறார்கள். அந்த வரவிடைக்குள்ளதான் அவர்கள் எல்லாரும் அப்படியே வந்து இந்த முன்னுக்கு இருந்தவர்களை வேலியோடு தள்ளி, இந்த தடுப்பு வேலியோடு தள்ளி அதுல இருந்தவர்கள் மூச்சேற்று விழ ஆரம்பிக்கிறார்கள். இது தெரியாமலே அங்க ரெண்டு மூணு மணி போல விளையாட்டு உதைபந்தாட்ட போட்டி ஆரம்பிக்குது. ஆரம்பித்து அதுல லிவர்பூல் ஒரு கோல் அடிக்குதுன்னு நினைக்கிறேன். அதை அது நடந்து கொண்டிருக்கல இங்க மக்கள் மூச்சு எடுக்க முடியாமல் வேலி தள்ளப்பட்டு மைதானத்துக்குள்ள போறார்கள் மக்கள். அந்த மைதானத்துக்குள்ள போகின்ற பொழுது கூட போலீசார் இது இந்த ஆபத்தின் முழுசையும் அறிந்திருக்கு. அதுக்கு பிறகு நடந்தது வரலாறு ஆகிவிட்டது. கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஏழு பேர் லிவர்பூல் ஹில்ஸ்பரோ பகுதியில மரணத்தை தழுவினார்கள். இதுல முக்கியமானது என்னென்றால், மறுநாள் வந்த பத்திரிகை செய்திகளும் சரி, ஏனைய அறிக்கைகளும் சரி, எல்லாமே உதைபந்தாட்டத்தை பார்வையிட வந்த ஆதரவாளர்கள் மோசமாக நடந்து கொண்டதாகவும் அவர்கள் ஒரு குழப்படிக்காரர் என்றும் அதால தான் இந்த நிகழ்வு நடந்ததாகவும் பத்திரிகைகள் செய்தியை வெளியிட்டது. அது குறிப்பாக சன் பத்திரிகை, பிரித்தானியாவில் பல மில்லியன் இதழ்கள் விற்கின்ற மர்டோக்கின் சன் பத்திரிகை வந்து அந்த குற்றச்சாட்டை, அந்த உயிரிழப்புக்கு காரணம் லிவர்பூல் ஆதரவாளர்கள் என்று குற்றஞ்சாட்டி இருந்தது. என்றால் அந்த நின்று பார்த்து கொண்டிருந்த பிரதேசம் லிவர்பூல் அணிக்கு ஆதரவானவர்களுக்கான இடம் மற்றும் அங்கு நடந்த விஷயங்களை வந்து இந்த கோணத்திலேயே திசை திருப்பி இருந்தார்கள். அப்ப இது தொடர்பாக அந்த உடனடியாக நடந்த விசாரணைகள், அதுகள முடிவுகள் கூட இந்த லிவர்பூல் நடவடிக்கைகளால் தான் அது நிகழ்ந்ததாக சொல்லப்பட்டது சொல்லப்பட்டு தீர்ப்பும் வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் இறந்தவர்கள் இதற்கு எதிராக நீண்ட காலமாக போராடி வந்தனர். அதன் பலனாக ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறில் முதல் சொன்ன அந்த தீர்ப்புகள் மாற்றப்பட்டு உண்மையிலே தொடர்பான சுயாதீன விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டு அதன் போது எப்படி இந்த போலீசார் திட்டமிட்டு நடக்காதால ஏற்பட்ட தவறுகளால் பேரழிவு இடம்பெற்றது என்பது வெளிச்சத்துக்கு வருது. வெளிச்சத்துக்கு வரும்போது சன் பத்திரிகை எப்படி இதனை மூடி மறைத்தது என்ற விஷயங்களும் வெளிச்சத்துக்கு வந்திருந்தது. அந்த நீண்ட போராட்டத்துக்கு பிறகு அண்மையில ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் மாதம் பிரித்தானிய அரசு ஹில்ஸ்பரோ லோ என்று சொல்லி பப்ளிக்கான இடங்கள்ல கூட்டப்படுற கூட்டங்கள் தொடர்பில ஒரு சட்டத்தை இயற்றி இருக்கிறார். சட்டத்தின் படி என்ன சொல்றது என்றால் உண்மைகளை சொல்ல வேண்டும், டெல்லிங் the truth. அடுத்தது வந்து குடும்பங்களை வந்து சரியான முறையில கவனிக்க வேண்டும், ட்ரீட்டிங் ஃபேமிலி ஃபேர்லி. அடுத்ததாக மூன்றாவதாக எவ்வளவு பெரியவர்களாக இருந்தாலும் அவர்கள் பொறுப்பு கூற கடமைப்பட்டவர்கள், ஹோல்டிங் பவர்ஃபுல் பீப்புள் அக்கவுண்டபிள் என்ற இந்த மூன்று விஷயத்தையும், telling the truth, treating families fairly, holding powerful people accountable என்ற அடிப்படையில தான் சட்டம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த சட்டத்தின்படி இவ்வாறான மோசமான சம்பவங்கள் நடக்கின்ற பொழுது போலீஸ் மற்றும் அதிகாரிகள் வந்து உண்மையை சொல்ல வேண்டும், எதனையும் மறைக்க கூடாது, இதுல பாதிக்கப்பட்டவர்களை வந்து நல்ல முறையில கவனிக்க வேண்டும். அடுத்தது வந்து அவர்கள் எந்த பெரிய பதவிகள்ல இருந்தாலும் அவர்கள் வந்து பொறுப்பு கூற கடமைப்பட்டவர்கள்.
இந்த இவ்வாறான ட்ராஜடிஸை வந்து அதை மறைக்கக்கூடாது அல்லது அதை திசை திருப்ப முயற்சிக்க கூடாது என்ற விஷயங்கள் அதுல சொல்லப்பட்டிருக்குது. அந்த அடிப்படையில தான் நாங்கள் இந்த கரூரில் நடந்த இந்த பேரழிவையும் நாங்கள் ப- கவனிக்க வேணும். எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த ஒரு சம்பவத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதினாறில் ஒரு ஓரளவு நீதி கிடைத்தது. அதுக்கு பிறகு தொடர்ச்சியான போராட்டத்தால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அதுக்கென்று ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டது. அப்ப இந்த கரூரில் நடந்த சம்பவத்தை அடிப்படையாக வைத்துக்கொண்டு தமிழ்நாடு அரசு உறுதியான சில சட்ட நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். அப்ப இந்த கரூரில் நடந்த சம்பவத்துக்கு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் சொல்லப்படுற குற்றச்சாட்டு என்னன்னா, தாங்கள் பெரிய இடத்தை அந்த பகுதியில கேட்டதாகவும் அந்த இரண்டு இடங்களை தாங்கள் கேட்டதாகவும் அந்த இரண்டு இடங்களும் தங்களுக்கு மறுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இணைய கட்சிகளுக்கு கொடுத்திருக்கின்றார்கள், ஆனால் தங்களுடைய கட்சிக்கு அந்த இடங்களை தர மறுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இது ஒரு கட்சி போட்டி தன்மையும் இருந்திருக்கலாம், அல்லது இது தமிழக அரசு காவல்துறைக்கு அழுத்தங்களை கொடுக்காமல் தடை செய்ததா என்றது சம்பந்தமாகவும் அந்த விசாரணைகள் இருக்க வேணும். ஒரு சுயாதீன விசாரணை என்றால் அப்படியான விஷயங்கள் நிச்சயமாக மேற்கொள்ளப்பட வேண்டும். என்றால் ஆளும் கட்சி ஆட்சியில் இருக்கிறது என்றதற்காக அவர்கள் இந்த பாதுகாப்பு காவல்துறையை வந்து தங்கள் இஷ்டத்துக்கு பயன்படுத்தக்கூடாது. மக்கள் நலன் சார்ந்துதான் அந்த முடிவுகள் எடுக்கப்பட வேண்டுமே ஒழிய அரசியல் கட்சி தன்னுடைய நலன் சார்ந்த அந்த முடிவுகளை எடுக்கக்கூடாது. அதற்கு அடுத்ததாக அந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்த தமிழக வெற்றி கழகத்துக்கும் ஒரு பொறுப்பு இருக்கின்றது. என்றால் இவர்களுக்கு வழங்கப்பட்ட இடம் காவல்துறை பெரிய இடங்களுக்கு மாற்றாக ஒரு சிறிய பிரதேசத்தை வழங்கி இருக்கிறதாக சொல்லப்படுது. அப்ப அந்த பிரதேசம் வந்து இவர்கள் கேட்கின்ற பொழுது, அரசாங்கத்துக்கு விண்ணப்பித்திருக்கின்ற பொழுது பத்தாயிரம் பேர் வரை தான் இந்த கூட்டத்துல கலந்து கொள்வார்கள் என்று அனுமதி பெறப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த இடத்துல கிட்டத்தட்ட முப்பதனாயிரம் பேர் வரை கூடியிருப்பதாக காவல்துறையினர் மதிப்பீடு செய்கின்றனர். பத்தாயிரம் பேர் கூடக்கூடிய இடத்துல அதை போல மூன்று மடங்கு மக்கள் கூடியிருக்கிறார்கள் என்றால் அங்கே ஒரு ஆபத்து நிகழ்வதற்கான சூழல் ஒன்று இருக்குது. இதை வந்து தமிழக வெற்றி கழகமும் மதிப்பீடு செய்திருக்க வேண்டும். அரசு திட்டமிட்ட முறையில அந்த தங்களுக்கான இடத்தை தரையில்லை என்றால் இவர்கள் அதை சட்டப்படி அணுகி இருக்க வேண்டும். தங்களுடைய சட்டத்தரணிகளூடாக அதை அணுகி இருக்க வேண்டும். அதற்கு மாற்றாக தரப்பட்ட இடத்துல பத்தாயிரம் பேர் தான் கூட முடியும் என்றால் அதிலேயும் இவர்கள் கவனம் எடுத்திருக்க வேண்டும். அது தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜயினுடைய ஆஹ் கட்சியினுடைய மிக முக்கிய பொறுப்பு. ஆனால் அவர்கள் அதை செய்ய செய்ததாக தெரியல. அதற்கு என்றால் தன்னை நோக்கி எவ்வளவு ஆதரவாளர்கள் வருவார்கள் என்று விஜயினுடைய தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு ஒரு மதிப்பீடு இருந்திருக்க வேண்டும். நிச்சயமாக போலீசாருக்கும் உளவுத்துறையினருக்கும் கூட அந்த தகவல்கள் கசிந்திருக்க வேண்டும். அதற்கேற்ற மாதிரி பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்க வேண்டும். அப்ப ரெண்டு தரப்பிலையுமே இது ஒரு பாரிய தவறு இழைக்கப்பட்டதாகவே தெரியுது. அத்தோடு விஜய் அவர்கள் இந்த நிகழ்வுக்கு நாமக்கல்ல காலை எட்டரைக்கும் கரூர்ல மாலை மூன்று மணிக்கும் வந்திருக்கோம். கிட்டத்தட்ட நான்கு மணி நேரம் பின்னுக்குத்தான் வந்திருக்கிறார். அப்ப அந்த நான்கு மணி நேர இடைவெளியிலேயே மக்கள் வெள்ளம் அதுல இன்னும் கூடுறதுக்கான வாய்ப்பை அதை ஏற்படுத்தி இருக்கு. இப்ப இவ்வாறான ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களை அழைக்கின்ற பொழுது தலைவர்கள் அந்த மக்களுடைய நேரத்தையும் கவனத்தில் கொண்டு அதற்கான தங்களுடைய திட்டமிடலை நிகழ்த்தி இருக்க வேண்டும். இவ்வாறான நிகழ்வுகள் மூன்று மணிக்கு நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வுக்கு நான்கு மணி நேரம் காலதாமதமாக வர்றதெல்லாம் எவ்வளவு தூரம் சரியானது என்று தெரியல. அதே நேரம் மக்களுக்கும் ஒரு பொறுப்பு இருக்குது. என்னென்றால் ஒரு அரசியல் கூட்டத்தில கலந்து கொள்றது வேறு, இது ஒரு அரசியல் கூட்டம். அதை வந்து ஒரு களியாட்ட நிகழ்வாக, விஜயை பார்க்கறதுக்கான நிகழ்வாக கருதி இவர்களை பார்க்கறதன் மூலம் இந்த மக்களுக்கு என்ன நன்மை கிடைக்க போகுது? அது எந்த நன்மையுமே கிடைக்க போவதில்லை. கடைசி அவர்கள் மரணம் தான் அவர்களுக்கு பரிசாக கிடைச்சது. நான் இந்த விமர்சனத்தை வைக்கின்ற பொழுது இந்திரன் அவர்கள் இலங்கையில யாழ் மாவட்டத்தில் ஒரு நிகழ்ச்சியை நடத்தியிருந்தார். அதுக்கும் இந்த பனையில ஏறி எல்லாம் பல்லாயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு பார்த்திருந்தார்கள். அந்த அதுல கூட அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் சரியாக செய்யப்படையில அதிர்ஷ்டவசமாக அங்க உயிரிழப்பான நிகழ்வுகள் நடக்கல. அப்ப இதுகளை நடத்துறவர்கள், ஏற்பாடு செய்கிறவர்கள் அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யாம இப்படி செய்கிறது மக்களை உதாசீனம் செய்கிறதாகத்தான் இதை கருத வேண்டி இருக்குது. ஆனபடியால் இந்த கதாநாயகர்கள் விடயத்துல வந்து மக்களும் சற்று விழிப்பாக இருக்கணும். குறிப்பாக இந்த அவர்களுக்கும் ஓரளவுக்கு தெரியும், இதுக்கெல்லாம் அள்ளுப்பட்டு வருவார்கள். அப்ப இந்த குழந்தைகள், சிறுவர்கள் எல்லாரையும் கொண்டு வரதை வந்து தவிர்த்திருக்கலாம். அதை தவிர்க்க சொல்லி விஜய் அவர்கள் சொன்னதாகவும் சொல்லப்படுது. ஆனா அதை மீறி மக்கள் கொணர்ந்திருக்கிறார்கள். அதனுடைய மக்களும் இது சம்பந்தமான அறிவூட்டலுக்கு வரணும். மற்றது தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு பொறுப்பு இருக்கு, தன்னுடைய ரசிகர்களை வந்து அரசியல் மயப்படுத்தணும். நீங்கள் ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பிக்கிறீர்கள்னு சொன்னா அந்த மக்களுக்கு அடிப்படை அரசியல் அறிவூட்டல்கள் செய்யப்பட வேண்டும். அதை அதை விட்டுட்டு இவ்வாறு மக்களை கூட்டுகிறோம் என்றோ அல்லது மக்களை அறிவற்றவர்களாக தொடர்ந்து வெறும் பார்வையாளராகவே வச்சிருக்க பார்க்கிறதும் வந்து ஒரு ஆரோக்கியமான போக்கு அல்ல. இதை வந்து உணர்ச்சி வசமாக இதை பார்க்காமல் உணர்வு பூர்வமாக அறிவியல் பூர்வ ரீதியாகவும் இதனை பார்த்து இவ்வாறான சம்பவங்கள் எதிர்காலத்துல நடக்காத வரையான விஷயங்களை இவர்கள் திட்டமிடணும். இப்ப தமிழக அரசு வந்து இந்த இந்த உயிரிழப்புகளை வச்சுக்கொண்டு விஜயினுடைய இணைய எதிர்காலத்தில் நடத்தக்கூடிய கூட்டங்கள் போன்றவற்றையும் தடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதுல தவறும் சொல்லிடாத அதே சமயம் ஆனா தமிழக அரசு இதுல ஒரு ஓரளவு நெகிழ்வு தன்மையோட நடந்து கொள்ளணும் என்றால் அரசியல் செய்வதற்கான உரிமை தமிழக வெற்றி கழகத்துக்கும் இருக்குது. அதை ஒட்டுமொத்தமாக முடக்கவும் இயலாது. அப்ப இதுல ஒரு மக்களையும் பாதுகாத்து அவர்களுடைய அரசியல் பிரச்சாரங்களை நடத்துவதற்கான ஏற்பாடுகளுக்கான வழியையும் கொடுக்கணும். இல்லையென்றால் இவ்வாறான ஆபத்துக்கள் எதிர்காலத்துல வாரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் குறிப்பாக ஒரு மக்கள் அரசியலை முன்னெடுக்கிற தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் இந்த நிகழ்வு தனது கண்முன்னே நடந்த இந்த பெருந்துயர் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது அவர் திருச்சி விமான நிலையத்துக்கு சென்று மீண்டும் சென்னை திரும்புறதுக்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறார். இதிலே அவர் போய் பாதிக்கப்பட்டவர்களை பார்க்கலாம் என்றால் அதுவும் ஒரு சிக்கலை ஏற்படுத்தும். ஏன்னா இவர் போற இடங்கள் எல்லாத்துக்கும் மக்கள் பல்லாயிரக்கணக்கான அளவுல போகின்ற பொழுது அது மருத்துவமனையில மருத்துவர்கள் தங்களுடைய சிகிச்சைகளை அளிக்கிறது அல்லது இந்த இதுக்கான தடங்கல்கள் பல ஏற்படும் என்ற காரணத்தாலும் அவர் திரும்பி இருக்கலாம். இந்த பயணம் இல்லை. ஆனால் பொறுப்புணர்வோடு ஒரு பொறுப்புணர்வான தலைவராக அவர் நடந்து கொண்டாரா என்ற கேள்வியையும் பலரும் எழுப்புகின்றனர். அப்படியால் இந்த இந்த இது ஒரு மிகவும் ஒரு முக்கியமான விடயம். இதில் இவர்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் கூடுதலான கவனம் எடுக்கணும். மக்களுடைய பாதுகாப்பு, அவர்கள் கூட்டங்களை கூடுகின்ற பொழுது மக்களுடைய பாதுகாப்பு தொடர்பில் கூடுதல் கவனம் எடுக்கணும். அடுத்தது, ஒரு கூட்டத்துக்கு நாங்கள் இவ்வளவு நேரம்தான் இந்த நேரத்துக்கு வருவோம் என்று சொன்னால் அந்த நேரத்துக்கு அவர்கள் அந்த கூட்டத்துக்கு வந்து அந்த நிகழ்வுகளை முடித்து மக்களை பாதுகாப்பாக திருப்புவதற்கான ஏற்பாட்டையும் செய்ய வேண்டும். மற்றது, இவ்வாறான கூட்டங்கள் நடக்கிற இடங்கள்ல வந்து அந்த தங்களுடைய தொண்டர்களை வைத்து வைத்தே அவர்கள் இந்த இவ்வாறான நெரிசல்கள் ஏற்படாமல் கட்டுப்படுத்துவதற்கான முயற்சிகள் செய்திருக்கப்பட வேண்டும். நான் நினைக்கிறேன் இதை அடுத்த கூட்டங்களை உடனடியாக ஏற்பாடு செய்யாமல் இதற்கு ஒரு விதிமுறைகளை கொண்டு வந்து, குறிப்பாக அந்த ஒரு கூட்டம் இவ்வளவு இடத்துல இவ்வளவு பேர் தான் கூடுவதற்கான அனுமதி கிடைத்தால் அந்த அனுமதி உட்பட்ட அளவுல தான் அந்த கூட்டங்களை நடத்த வேணும். மக்கள் சந்திப்புகளை வெவ்வேறு இடங்களில் பரவலாக செய்யலாம். அதனுடைய ஒரு நடிகராக இல்லாமல் அரசியல்வாதியாக விஜய் வளர வேண்டிய அவசியம் ஒன்று வந்திருக்குது. இப்ப நாங்கள் இன்னொன்றை நாங்கள் பார்க்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு தமிழீழ பிரகடனத்துக்கு பிறகு இலங்கையில ஏற்பட்ட இன்னொரு விஷயம் வந்து தமிழாராய்ச்சி மாநாடு. இந்த தமிழாராய்ச்சி மாநாட்டின் போது உண்மையா இந்த தமிழாராய்ச்சி மாநாடு கொழும்புல தான் ஏற்பாடு செய்ய ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி அன்றைய ஸ்ரீமாவோ அம்மையார் திட்டமிட்டிருந்தார். ஆனால் அதை யாழ்ப்பாணத்துல நடத்தணும் என்றது தமிழரசு கட்சியினுடைய விருப்பமாக இருந்தது. அப்ப அந்த நேரம் அல்பிரட் துரையப்பா அவர்கள் யாழ்ப்பாணத்துடைய மேயராகவும் இருந்திருக்கிறார். அவர்கள் கூட அதை கொழும்புல நடத்தத்தான் விரும்பினார்கள். ஆனா இங்க யாழ்ப்பாணத்துல நடக்குது என்ற பொழுது அதற்கான உதவிகள் எல்லாம் வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த நிகழ்வில வந்து இந்தியாவில இருந்து சட்டவிரோதமாக சிலர் இந்த தலைவர்கள் ஜனார்த்தனன் போன்றவர்கள் கலந்து கொள்கிறார்கள் என்ற தகவல் பரவலாக வெளிவந்துட்டது. அந்த அப்ப அந்த ஜனார்த்தனனை இந்த கூட்டத்துல வைத்து கைது செய்தது, அதாவது இந்தியாவிலிருந்து சட்டவிரோதமாக இலங்கைக்கு வந்த ஜனார்த்தனனை கைது செய்வதில் போலீசார் ஆர்வம் காட்டியிருக்கின்றனர். அப்ப அந்த நெரிசல்களுக்குள்ள அங்கேயும் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் கூடியிருந்த பிரதேசத்துல போலீசார் போய் ஜனார்த்தனனை கைது செய்ய முயன்ற போது அந்த மக்கள் வெள்ளத்தை தாண்டி செல்ல முடியல. அவர் தனது கைத்துப்பாக்கி எடுத்து வானத்தை நோக்கி சுடுகின்றார். வானத்தை நோக்கி சுட்டதுல மின்சார கம்பி அறுந்து மக்கள் மீது விழுகுது. அந்த மக்கள் மீது விழுந்ததுல ஒன்பது பேர் மரணத்தை தழுவுகிறார். அந்த ஒன்பது பேருடைய மரணம் தமிழ் அரசியல் வரலாற்றிலேயே மிகப்பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்தியிருந்தது. அதை தமிழரசு கட்சி பல்வேறு வகையிலையும் அரசியல் மயப்படுத்தி அதை ஒரு இனப்படுகொலையாக காட்டிக்கொண்டு ஒரு அரசியலை நகர்த்தினது.
அந்த அரசியலின் விளைவுகளை நாங்கள் பிறகு பார்த்திருக்கிறோம். அந்த அரசியலின் விளைவுகள் கிட்டத்தட்ட பல நூற்றுக்கணக்கான, ஆயிரக்கணக்கான, ஏன் சில ஓரிரு லட்சக்கணக்கான உயிர்களை காவு கொள்றதுல போய் முடிந்திருக்குது. இந்த இனவாத அரசியலை அதை ஒரு இனவாத இனப்படுகொலையாக காட்டிய அந்த தலைவர்கள் பின்னாளில அவர்களால் வளர்த்து விடப்பட்ட இளைஞர்களாலேயே படுகொலையும் செய்யப்பட்டனர். நாங்கள் தமிழ் சமூகம் ஆஹ் அதுல இருந்து கனதூரம் முன்னுக்கும் போகல. நாங்கள் எங்களுடைய அரசியல் ரீதியாக பார்த்தா நாங்கள் மிக பின்னோக்கி வந்திருக்கிறோம். இவ்வாறான இடங்கள்ல வந்து உணர்ச்சி பூர்வமான அரசியலை முன்னெடுக்காமல் அறிவு பூர்வமான அரசியலை வந்து முன்னெடுக்கிறது மிக முக்கியமானது. இந்த கரூர் இடம்பெற்ற இந்த மரணங்கள் தொடர்பில் தமிழக அரசு ஒரு சுயாதீன விசாரணை கமிஷனை அமைத்து முன்னாள் நீதிபதிகளை போட்டு அதை ஒரு சுயாதீன விசாரணையை மேற்கொண்டு சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது தமிழக போலீசார் தங்களுடைய கடமையை தவறிவிட்டார்களா அல்லது தமிழக வெற்றி கழகம் மக்களை பாதுகாக்காமல் விட்டுவிட்டதா என்ற விஷயங்கள்ல வந்து ஒரு தெளிவான அறிக்கை வர வேண்டும். அதை அதோடு மட்டுமல்லாமல் இவ்வாறான பாரிய அரசியல் கூட்டங்களை ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் கூட்டங்களை கூடுகின்ற பொழுது இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் எப்படி செய்யப்பட வேண்டும் என்பது சம்பந்தமான சட்டங்களும் உருவாக்கப்பட வேண்டும் என்று சொல்லி நான் இந்த சிறிய உரையாடலை முடிக்கலாம் நினைக்கிறேன். நன்றி.